கோவையில் முன்னாள் எம்எல்ஏ சிங்கை கோவிந்தராஜ் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது நினைவு நாள் விழா முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி பங்கேற்பு. கோவை அண்ணா திமுக முன்னாள் சட்டமன்ற மறைந்த உறுப்பினர் சிங்கை கோவிந்தராஜ் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது நினைவு தினம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா வரதராஜபுரம் சாய்மகாலில் நடைபெற்றது. சிங்கை கோவிந்தராஜ் மகனும் அண்ணா திமுக தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு அண்ணா திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி பங்கேற்று கோவிந்தராஜ் நினைவாக நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்போது பேசிய அவர், அண்ணா திமுக தமிழகத்தில் மக்கள் நலத்திட்டங்கள் பல நிறைவேற்றி மக்களிடம் அதிக வரவேற்பு பெற்ற மிகப்பெரிய அமைப்பாகும். உலகிலேயே மிகப்பெரிய ஏழாவது கட்சியாக செயல்பட்டு வருகிறது. மூன்று சதவீத வாக்கு வங்கியை வைத்துள்ள பிஜேபி கட்சிக்கு அண்ணா திமுக தொண்டர்கள் கூட செல்ல மாட்டார்கள். சிறிய வயதில் சிங்கை கோவிந்தராஜ் மகன் சிங்கை ராமச்சந்திரன் அண்ணா திமுகவின் முக்கிய ஐடி பிரிவில் பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றி வருகிறார். சிங்காநல்லூர் பகுதியில் மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை செய்து பாராட்டு பெற்று வருகிறார். இதுபோன்று சாமானிய மனிதர்களை உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் ஒரே இயக்கம் அண்ணா திமுக மட்டுமே என்றார். இந்நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் Amman Arjunan, K R Jayaraman, P R G Arunkumar, Sulur Kandasamy மற்றும் பேராசிரியர் கல்யாணசுந்தரம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.